முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச சமாச்சாரம் என்னன்னு தெரியுமா? அதை தாங்க உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு ஊரில் ஒரு பணக்காரன் இருந்தாங்க. அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம். அதாவது ஏதாச்சும் ஒரு பொருளை பார்த்து அவன் ஆசைப்பட்டா உடனே அந்த பொருளை அவனோட வீட்டுக்கு திருடிட்டு வந்துடுவாங்க. திருடும்போது அவன் மானம், மரியாதை, அந்தஸ்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு நாள் அந்த பணக்காரன் வயல் வழியாக நடந்து வரும்போது ஒரு வெள்ளை பூசணிக்காவை பார்த்து ஆசைப்பட்டுடுறாங்க. உடனே அந்த பூசணிக்காவை திருடுறான். திருடும்போது ஒரு விவசாயி இந்த பணக்காரனை பார்த்துடுறாங்க. இந்த பணக்காரனும் விவசாயி பார்த்ததை பார்த்துடுறான். உடனே இந்த பணக்காரன் பூசணிக்காவை தூக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போகிறாங்க. ஆனால் விவசாயி அவனோட ஊருக்கு போய் அந்த ஊரில் இருக்க மக்கள்கிட்ட எல்லாட்டையும் இந்த பணக்காரன் பூசணிக்காவை திருடின கதையை பற்றி சொல்லிடுறான். உடனே ஊர் மக்கள் எல்லாரும் கோவமாக அந்த பணக்காரனோட வீட்டுக்கு போகிறாங்க, நடந்து போகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பணக்காரன் அவனோட வீட்டில் வடை பாயாசத்தோட விருந்து ரெடி பண்ணிடுறாங்க. இந்த ஊர் மக்கள் கோவமாக வரதை பார்த்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உடனே சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பிட வச்சிடறான். இந்த ஊர் மக்கள் நினைக்கிறாங்க, இவன் வீட்டிலே சாப்பிட்டுட்டு இவன்கிட்ட போய் பூசணிக்காய் திருட்டியா அப்படின்னு கேட்கணுமா, கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக திரும்ப வந்துடுறாங்க. இதுதாங்க முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதை. அதாவது சாப்பாடை போட்டு பூசணிக்காய் திருடினதை மறைச்சிடறால, அதுதான் முழு முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச சமாச்சாரம். இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.